Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். west bengalல போராட்டம் நடத்திய அந்த மருத்துவ மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் மம்தா பானர்ஜி அவங்கள திரும்ப வேலைக்கு அனுப்புனாங்க. பட் இப்போ சைலண்டா பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த போராட்டம் நடக்கிறப்போ யார் யாரெல்லாம் முக்கிய நபர்களா இருந்தாங்க, இந்த போராட்டத்தை அடுத்தடுத்த நாளுக்கு யாரெல்லாம் நகர்த்திட்டு போனாங்க அப்படிங்கிற நபர்களை எல்லாம் தேடி தேடி இப்போ பொய் வழக்குகள் அப்படிங்கிறத west bengal கவர்மெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி சந்தீப் கோஷ் வந்து அவருடைய வாட்ஸ்அப் அதுல இருந்த அந்த மெசேஜ் எல்லாமே டெலீட் பண்ணியிருந்தார். இப்போ அதை சிபிஐ வந்து ரெட்ரைவ் பண்ணி எடுத்து அவர் யார் யார் கூட பேசியிருக்கார், அந்த பெண்ணுக்கும் விக்டிம் இருக்காங்கல்ல அவங்களுக்கும் சந்தீப் கோஷுக்கும் இடையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க இந்த கேஸை பத்தின அப்டேட் கொடுங்க அப்படின்னு. கண்டிப்பா அப்டேட்ல டெவலப்மெண்ட் இருந்தது அப்படின்னா நான் உங்க கூட கண்டிப்பா அதை வந்து ஷேர் பண்ணுவேன். வாங்க இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த kolkata doctor murder case இந்த அளவுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கு, இந்த அளவுக்கு விஷயங்கள் எல்லாம் இந்தியா முழுக்க பேசப்படுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அங்க இருக்கக்கூடிய போராட்டம் நடத்திய மாணவர்கள் தான். இந்தியா முழுக்க போராட்டம் நடத்தினாங்க. பட் ஒரு டைமுக்கு அப்புறம் சின்ன சின்ன அமைப்புகள், மற்ற அமைப்புகள் எல்லாமே இந்த விஷயத்திலிருந்து பின்வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா west bengalல இருக்கக்கூடிய ஜூனியர் doctors அந்த டீம் மட்டும்தான் கடைசி வரைக்கும் போராடினாங்க. இந்த விஷயத்துல நாங்க உறுதியா இருக்கோம் அப்படின்னு கடைசி வரைக்கும் போராடினாங்க. இப்ப அவங்க மேலதான் west bengalல இந்த வழக்கு அப்படிங்கிறது தொடர்ச்சியா போடப்பட்டு இருக்கு. நமக்கு நல்லா தெரியும், செப்டம்பர் 9ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு உத்தரவு அப்படிங்கிறத போடுறாங்க. என்ன அப்படின்னா, போராடக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அவங்க வேலையை விட்டுட்டு, அதாவது போராட்டத்தை விட்டுட்டு அவங்க வேலைக்கு போகணும். அவங்களுக்கு டைம் லிமிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் 10ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்குள்ள அவங்க எல்லாம் வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லியும் அந்த போராட்டத்தை ஜூனியர் doctors வந்து தொடர்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மம்தா பானர்ஜி தரப்புல இருந்தும் இந்த ஜூனியர் doctors தரப்புல இருந்தும் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஒவ்வொரு நாள் அந்த முயற்சி அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருந்தது. 14ஆம் தேதி நடந்தது, 15ஆம் தேதி நடந்தது. மொத்தம் 5 முறை அந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு அப்படிங்கிறது west bengal கவர்மெண்ட் தரப்புல இருந்து விட்டுருந்தாங்க. பட் அந்த ஜூனியர் doctors தரப்புல இருந்து நாங்க பேச்சுவார்த்தைக்கு சில டிமாண்ட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். பட் இறுதியா 16ஆம் தேதி சாயங்காலம் 6:30 மணிக்கு அந்த மீட்டிங் அப்படிங்கிறது நடந்தது. ஸோ அப்போதான் மம்தா பானர்ஜி வந்து இவங்க இந்த மாணவர்கள் வச்ச டிமாண்டுக்கெல்லாம் ஓகே சொல்லி ஒரு பேச்சுவார்த்தையோட ஓரளவுக்கு சமரசமா ரெண்டு சைடும் நியாயம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முடிஞ்சிருந்தது. அப்போ மம்தா பானர்ஜி ஒரு உறுதி அப்படிங்கிறத இந்த மருத்துவ மாணவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்க திரும்ப வேலைக்கு போனீங்க அப்படின்னா உங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது அப்படிங்கிற விஷயத்த மம்தா பானர்ஜின்னு சொல்லியிருந்தாங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் வந்து ஹியரிங் வந்தது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருந்தாங்க, நீங்க திரும்ப வேலைக்கு போனீங்க அப்படின்னா உங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது அப்படின்னு. சோ அதுக்கப்புறம் செப்டம்பர் 18, 19 பார்ஷியலா கொஞ்சம் பேர் வந்து இந்த எமர்ஜென்சி வார்டு அதை மாதிரி இடத்துல வேலை செய்யக்கூடியவங்க எல்லாம் வேலைக்கு போனாங்க. அதுக்கப்புறம் இப்ப கிட்டத்தட்ட எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த சூழல்ல தான் என்ன நியூஸ் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய இந்த போராட்டத்துல யாரெல்லாம் முக்கிய நபர்களா இருந்தாங்களோ, இந்த போராட்டத்தை நகர்த்திட்டு போனாங்களோ அவங்களெல்லாம் தேடி தேடி போயிட்டு west bengal கவர்மெண்ட் பொய் வழக்குகள் அப்படிங்கிறத போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை ஜூனியர் doctors தரப்புல இந்த போராட்டம் நடத்துறப்போ முக்கிய நபர்களா இருந்தாங்கல்ல, அவங்க போயிட்டு ஒவ்வொரு ஸ்டேட் ரன் ஹாஸ்பிட்டல்லையும் போயிட்டு செக் பண்ணிட்டு யாராருக்கு உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, உங்களை யாராவது மிரட்டுறாங்களா, ஏதாவது பொய் வழக்கு போடுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ இந்த டீட்டெயில் அப்படிங்கிறத ஜூனியர் doctors அவங்களே வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது பழிக்கு பழி, நீங்க என்னுடைய அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துனீங்களா, நான் இப்போ உங்களை பழி வாங்குறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி மம்தா பானர்ஜியோட நடவடிக்கை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு செப்டம்பர் 27 இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் ரன் ஆடிட்டோரியத்துல வந்து அந்த ஜூனியர் doctors ஒண்ணு கூடி நாங்க வந்து இதை அடுத்து எப்படி கொண்டு போலாம், இந்த வழக்கு இப்படி போயிட்டு இருக்கு, இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போலாம், அதுக்கான ரோட் மேப் என்ன அப்படிங்கிறத நாங்க டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு மம்தா பானர்ஜி west bengal கவர்மெண்ட் கிட்ட பேசியிருந்தாங்க இந்த ஜூனியர் doctors. பட் இப்போ மம்தா பானர்ஜி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க அதை மாதிரிலாம் யாரும் ஒண்ணு கூட கூடாது அப்படிங்கிற உத்தரவு கொடுத்திருக்காங்க. அந்த ஆடிட்டோரியத்துல உங்களுக்கு இடமும் கிடையாது, யாரும் ஒண்ணு கூட கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீங்க ஸ்டேட் ரன் ஆடிட்டோரியத்துல கொடுக்கலன்னா என்ன, நாங்க வந்து பிரைவேட்டா ஒரு ஆடிட்டோரியத்தை வந்து எடுத்து நாங்க அதுல வந்து இதை மாதிரி டிஸ்கஷன் பண்ண போறோம், இந்த கேஸ் இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா நாங்க எங்க தரப்புல இருந்து என்ன பண்றது அப்படிங்கிற விஷயத்த பேச போறோம் அப்படின்னு இந்த மருத்துவ மாணவர்கள் சொன்னதுக்கு எந்த பிரைவேட் ஆடிட்டோரியமும் இவங்களுக்கு வந்து இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு செப்டம்பர் 27 சாயங்காலம் 4 மணிக்கு இந்த கூட்டத்தை நாங்க நடத்த போறோம் அப்படின்னு ஜூனியர் doctors தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு பக்கம் என்ன சொன்னாங்களோ எதையும் மம்தா பானர்ஜி இப்ப கடைபிடிக்கல. பட் இந்த ஜூனியர் doctors இன்னும் இந்த விஷயத்துல உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. இந்த கேஸ் வந்து மம்தா பானர்ஜிக்கும் இந்த போராட்டம் நடத்திய மாணவர்களுக்கும் இடையில இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சந்தீப் கோஷ் வந்து அவரு கைது செய்யப்பட்டப்போ அவர் மொபைல்ல இருந்த வாட்ஸ்அப்ல இருந்த அந்த மெசேஜஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணியிருந்தார். ஸோ அதை ரெட்ரைவ் பண்ணி எடுக்கிற வேலை அப்படிங்கிறது சிபிஐ தரப்புல இருந்து போயிட்டு இருந்தது. இப்போ ரெட்ரைவ் பண்ணி சிபிஐ எடுத்திருக்காங்க. சில இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பெண் வந்து சந்தீப் கோஷுக்கு வந்து இதை மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க மெசேஜ் வாட்ஸ்அப்ல. என்ன அப்படின்னா, இங்க வரக்கூடிய மருந்துகள் எல்லாமே ரொம்ப சப்ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, ஸோ அதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிறத எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அந்த பெண் சந்தீப் கோஷோட மொபைலுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நேர்ல பார்த்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பாக்குறப்போ சந்தீப் கோஷ் சில பேர்ட்ட என்ன ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த பெண் வந்து இந்த விஷயத்த ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றாங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இதை வெளியில சொன்னா கண்டிப்பா பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற விஷயத்த இவர் வாட்ஸ்அப் மூலமாவும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த பெண்ணை வந்து ஃபெயில் பண்ணும், ஃபெயில் பண்ணாதான் நம்ம சொல்றதை கேட்பாங்க அப்படிங்கிற இடத்துக்கு சந்தீப் கோஷ் வந்திருக்காரு. தொடர்ச்சியா அவங்களுக்கு வந்து மென்டலா எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்க முடியும், பிசிக்கலா எந்த அளவுக்கு வந்து அந்த டியூட்டி அப்படிங்கிறத கண்டினியூவா போட முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சந்தீப் கோஷ் பிளான் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இது வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு வாட்ஸ்அப்ல இருந்து இவர் மெசேஜ் அனுப்புனது, இவர் இன்வெஸ்டிகேஷன்ல சொன்ன விஷயத்தெல்லாம் வச்சு இப்போ சிபிஐ வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பெண் வந்து கடைசியா இறந்து போன அன்னைக்கு 36 மணி நேரம் தொடர்ச்சியா ஷிஃப்ட்ல இருந்த அன்னைக்கு தான் அவங்க இறந்து போனாங்க. அன்னைக்கு அந்த ஷிஃப்ட் போடப்பட்டதுமே திட்டமிட்டு இந்த பெண்ணை வந்து பழி வாங்கணும், அந்த விக்டிமை வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்டது தான் அப்படிங்கிறது சிபிஐ தரப்புலேருந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா ஒரு விஷயம் என்னன்னா, இதுல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 2 எம்எல்ஏக்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ வந்து அவங்களையும் கூப்பிட்டு இந்த விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ பொலிட்டிக்கல் சைடா இதுக்குள்ள நிறைய பேருக்கு தொடர்பு இருப்பதற்கான அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். ஸோ இதுல மற்றபடி என்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வெளியில தெரியல. ஏன்னா ஆல்ரெடி லாஸ்ட் ஹியரிங்ல சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தாங்க, சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம், சிபிஐ கையில கிடைக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வெளியில தெரிஞ்சிருது. ஸோ இது ரொம்ப முக்கியமான கேஸ், சென்சிட்டிவான கேஸ், என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி சிபிஐக்கு ஒரு கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி அந்த அடிப்படையில் பார்க்குறப்போ பெருசா வேற எதுவுமே சிபிஐ வந்து இந்த விஷயத்துல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் யாராருக்கிட்ட இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த எதுவுமே வெளியில டிரான்ஸ்பரண்டா வெளியிடல. இதெல்லாம் எப்போ நமக்கு தெரிய வரும் அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதி சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸ் நாங்கள் லிஸ்ட் பண்ணியிருக்கோம், அடுத்த ஹியரிங் வரும் அப்படின்னு. ஸோ அக்டோபர் 1ஆம் தேதி இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங் வந்தது அப்படின்னா அங்க சிபிஐ வந்து சப்மிட் பண்ணுவாங்க, நாங்க இவ்வளவு நாளா என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம், யார் யார் மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அக்டோபர் 1ஆம் தேதி தெரிய வரும். ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாவது அப்டேட் வந்தது, அப்டேட்ல வந்து டெவலப்மெண்ட் இருந்தது அப்படின்னாலும் நான் இந்த கேஸை பத்தின விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன். அப்படி இல்லை அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா நம்ம சேனல்ல பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.